بسم الله الرحمن الرحيم. عن عبد الله بن عمرو رضي الله تعالى عنه أنه قال: جاء رجل إلى النبي صلى الله عليه وسلم يستأذنه في الجهاد، فقال: أحي والداك؟ قال: نعم. قال: ففيهما فجاهد. அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு தடவை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு மனிதர் வருகின்றார். அப்பொழுது அவர், அல்லாஹ்வுடைய தூதரே, ஜிஹாது செய்வதற்கு தாங்கள் அனுமதி வழங்குங்கள் என்று கூறினார்கள். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள், அஹய்யுன் வாலிதாக்க, உன்னுடைய இரண்டு பெற்றோர்களும் இருக்கின்றார்களா, உயிரோடு இருக்கின்றார்களா என்று கேட்கின்றார்கள். அப்பொழுது அந்த வந்த மனிதர் சொன்னார், கால நஅம், ஆம், அவர்கள் இருக்கின்றார்கள். அப்படி என்றால் ஃபஃபீஹிமா ஃபஜாஹித், அந்த இருவர்களுக்காக வேண்டி நீ என்ன செய், அதிகமாக பாடுபடு, முயற்சி செய், அவர்களுக்கு சேவை செய் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த செய்தி முஸ்லீம்ல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது. பெற்றோருடைய அந்த கண்ணியம், அவருடைய மதிப்பு, அவர்களுக்கு எந்த அளவுக்கு நாம் பணிவிடை செய்ய வேண்டும் என்பதை இந்த ஹதீஸு, இதற்கு முந்தைய அந்த ஹதீஸ்களும் நமக்கு சொல்லுகின்றது. பெற்றோர்கள் எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒரு ஜிஹாத் என்பது மார்க்கத்தில் மிக உயர்ந்த அந்தஸ்தை தரக்கூடிய ஒன்று. எந்த ஒரு மனிதர் ஒரு போர்க்களத்தில் கலந்து அவர் உயிரை இழந்து விட்டால் அவருக்கு எந்த கேள்வியும் இருக்காது. அவர் சம்பந்தப்பட்ட பாவங்கள் அதை பற்றி அல்லாஹ் என்ன செய்வான், கேட்க மாட்டான். மனிதர்கள் சம்பந்தப்பட்ட கேள்வி இருக்கும். யாருக்காச்சும் துரோகம் செய்திருந்தால், கடன் கொடுக்கல் வாங்கல் இருந்தால் அதை அல்லாஹ் விசாரிப்பான். ஆனால் அவர் செய்த எந்த ஒரு பாவத்தையும் என்ன செய்ய மாட்டான், அல்லாஹ் விசாரிக்க மாட்டான். அவரை அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்பி விடுகின்றான். போர்க்களத்திலே இறந்தவர்களுடைய அந்த ரத்தங்கள் எல்லாம் கஸ்தூரி மனதோடு, கஸ்தூரி மனம் வீசக்கூடிய முறையிலே அதை என்ன செய்ய எழுப்பப்படுவார்கள். இப்படியெல்லாம் ஹதீஸிலே வருகின்றது. அப்ப அந்த அளவுக்கு ஜிஹாதுடைய நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் எனக்கு ஜிஹாதுடைய பாக்கியம் கிடைக்க வேண்டும், நான் ஒரு போர்க்களத்திலே கலந்து நான் கொலை செய்யப்பட்டு மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு மீண்டும் கொலை செய்யப்பட்டு மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு மீண்டும் கொலை செய்யப்படுவதை நான் விரும்புகிறேன் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த அளவிற்கு ஜிஹாதுடைய மருத்துவம், அதாவது மகத்துவம் மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த இடத்தில் இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஜிஹாதை ஜிஹாதில் கலந்து கொள்வதற்காக வேண்டி அந்த சஹாபி வந்து கேட்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு தாங்கள் அனுமதி கொடுங்கள், நான் இந்த போர்க்களத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று. அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், கேட்டார்கள், நீங்க உங்க பெற்றோர்கள் இருக்கிறாங்களான்னு கேட்கிறாங்க. ஆமா, இருவரும் உயிரோடு இருக்கின்றார்கள். அப்படி என்றால் ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும் அவங்க வயது முதிர்ந்தவர்கள், அவங்களுக்கு நீங்க என்ன செய்யணும், சேவை செய்யுங்க. முதல்ல பெற்றோர்களுக்கு சேவை செய்யுங்கள். பெற்றோரும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு இளம் வயதை கொண்டவர்களாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அது மாதிரி சஹாபாக்கள் நிறைய நினைச்சிருக்காங்க, பிள்ளைகளும் கலந்து கொள்வார்கள், பெற்றோரும் கலந்து கொள்வார்கள், தந்தையும் கலந்து கொள்வார், மகனும் என்ன செய்வார், போர்க்களத்திலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனா இங்கே அவர்கள் கேட்கின்றார்கள், உனக்கு பெற்றோர்கள் இருக்கின்றார்கள் என்றால் என்ன அர்த்தம்? உனக்கு பெற்றோர்கள் வயது முதிர்ந்த பெற்றோர்கள் இருக்கின்றார்களா? அவர்களால் முடியாது. அப்ப அவங்களுக்கு சேவை செய்ய வேண்டியது உன்னுடைய கடமை. இப்ப ஜாஹிது என்ற வார்த்தையை அல்லாஹ்வுடைய தூதர் பயன்படுத்துகின்றார்கள். இப்ப ஜாஹிது ஹுமா, அந்த இருவருக்கும் நீ என்ன செய், ஜிஹாது செய். அந்த ஜிஹாதுடைய கூலி, அதனுடைய நன்மை உனக்கு கிடைக்கும். ஒரு பெற்றோர்களுக்கு நாம் என்ன செய்யக்கூடாது, பகைத்து விடக்கூடாது, அவர்களை மனம் கோணக்கூடிய அடிப்படையை நாம் பேசிவிடக்கூடாது. வலா தக்க வலா, அதாவது ஊஃபில்லக்குமா வலா தக்க வலா வலா தக்குல்லகுமா ஊஃபியும் வலா தன்ஹருஹுமா. அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லுமா, அந்த இருவரையும் சீ என்ற வார்த்தையை கொண்டு சொல்லி விடாதே, அந்த இருவரையும் நீ வெறுத்து விடாதே, அவருடைய மனம் புண்படக்கூடிய முறையில எந்த வார்த்தையும் சொல்லி விடாதே. வலா தக்குல்லகுமா உஃபி வலா தன்ஹருஹுமா என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அந்த அளவிற்கு அந்த பெற்றோருடைய ஒரு இடத்தை, உயர்ந்த இடத்தை இஸ்லாம் என்ன செய்கின்றது, வழங்குகின்றது. ஆகையினால் பெற்றோருக்கு உண்டான மரியாதையை நாம் செய்ய வேண்டும். ஜிஹாதை விட பெரிய கூலி இருக்கின்றது என்று. அதே போன்ற இன்னொரு ஹதீஸிலே இன்னொரு மனிதர் வருகின்றார். இதுக்கு அடுத்த தொடர்ந்து வரக்கூடிய அந்த செய்தியிலே அவர் கேட்கின்றார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் அபுத்தகில் அஜ்ரம், அதாவது உபாயக அலல் ஹிஜ்ரத்தி வல் ஜிஹாத், நான் ஹிஜ்ரத் செய்யவும் உங்களோடு பையத்து உங்களிடத்திலே பையத் செய்வதும் நான் விரும்புகிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே கேட்கின்றார், உனக்கு பெற்றோர் இருக்கின்றார்களா? ஆமா இருக்கின்றார்கள். நீ நன்மையை விரும்புகின்றாயா என்று கேட்கின்றார்கள். ஆம், நன்மையை விரும்புகின்றேன். அப்படியா, அந்த இருவருக்கும் நீ என்ன செய், ஃபர்ஜி இலா வாலிதைக்க, உன்னுடைய பெற்றோரிடத்திலே செல்லு, அவங்களுக்கு போய் நீ என்ன செய், பணிவிடை செய்ய. ஹிஜ்ரத்து மிகப்பெரிய நன்மையை தரக்கூடியது, முன்புள்ள பாவங்களை எல்லாம் அது அழிக்கக்கூடியது. அப்படிப்பட்ட அந்த ஹிஜ்ரத்தை விட, ஜிஹாதை விட பெற்றோர்களுக்கு மரியாதை செய்வது எவ்வளவு பெரிய அந்தஸ்து என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு என்ன செய்கின்றது, உணர்த்துகின்றது. ஃபஹ்சின் சுஹ்பத்துஹுமா, அந்த இருவருக்கும் அந்த இருவருடைய நட்பிலே நீ என்ன செய், உபகாரியாக நடந்து கொள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகின்றார்கள். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.